கிட்டத்தட்ட 600 ஏக்கர் பரப்பளவு, 600 hectares surface in biggest lake in India.
யார் வாங்க இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தால் கூட ஒரு பாக்ஸ் போட்டு வந்துடலாம். பைசா போடுறப்பையா
சைஸ் எல்லாம் மீன் நல்லா கலந்து ஒரு கூட வருமா? ஒரு இது எவ்வளோ சொல்லுங்கிறா மீன்?
பாக்ஸ் வராது.
15.
நல்லா இருக்குது. அப்புறம் என்ன எழுத்துன்னு
அந்த பெரிய மீன்லாம் ஃபைல் போட்டு தானே எனக்கு எதனா கொஞ்சம் பத்தெல்லாம் கூட வச்சுக்கோங்க. பையன் காணுங்க.
ரெண்டு கூட தூக்கி
மடக்க பெருக்க வராது.
இந்த ஏரி மூலிமா பல குடும்பங்கள் விவசாயம் நிலங்கள் பசுமை பெற்று வந்துட்டு இருக்கணும்.
பெருக்கு ஒரு 5 கிலோ பெருக்கு அப்படியே வந்து
பிக்கஸ்ட் ஃபிஷ் மார்க்கெட். கடல் மட்டும் இல்லை, இது கடல் போல் காட்சியளிக்க பார்த்துட்ருப்பீங்க. கடலில் மட்டும் இல்லை, கடல் போலும் கிருஷ்ணகிரி பகுதியிலும் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் நேரடியாக வந்து மீன்கள் வாங்கிட்டு போக நிற்கிறாங்க லைன்லங்க. இங்கே நாம் பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள், ஆல்ரெடி ஒன்று போட்டுங்க மேல் நோக்கி வந்துட்டுருக்கு. பிடிச்சிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. மதியம் 12 மணி வரைக்கும் இங்கே வந்து மீன்கள் வந்துகிட்டே இருக்கும் சேல்ஸுக்கு. அதே மதகுகள் மூலிமா தண்ணீரானது வெளிநோக்கி சென்று கொண்டே இருக்கும். வியாபாரத்துக்காக வரக்கூடிய மீன் உடனுக்குடனே இங்கே சேல் லைவாக நேரலையில் பார்த்துட்ருக்கோம். தண்ணீரானது பல ஆயிரம் ஏக்கர் விளைநிலங்களுக்கு பாசனத்து போயிட்டு லைன் நின்றுட்டு இருக்காங்க மீன் வாங்குறதுக்காக. இங்கே பவர்காரவங்க வந்தோடனே வாங்கிட்டு போய் வந்துடுவாங்க மீன்கள். ஆனால் வியாபாரிங்க மூட்டையில் கட்டிகிட்டு இருக்காங்க மீன்களை வியாபாரத்துக்காக.
பாரூர் பெரிய ஏரி மீன் விற்பனையகத்தை நேரடியாக பார்த்தோம். நாம் பார்த்த பதிவு பிடித்தவர்கள் வீடியோவை லைக் செய்யுங்கள்.
பின்னாலாம் போட்டா பிடிச்சிக்கிறது தலைவரே.
ம். அதான் பாரூர் பெரிய ஏரி எல்லாம் பார்க்கணும் நாங்கெல்லாம்.
பார்க்க சொல்லு.
ம். பெட்ரோல் விலை குறைந்ததுன்னு ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு. பெட்ரோல் ஆனால் பொருட்களோட விலை ஏறிட்டு போயிட்டு என்ன போய் குறைஞ்சிருக்கும்? 10 பைசா குறையும், நாளைக்கே 1 ரூபாய் ஏறும். இன்னைக்கு 10 பைசா கூட அந்த பெட்ரோல் விலை நாளைக்கு அப்படியே 1 ரூபாயா ஏறும். நீங்கள் மட்டும் தனியாக பிடிச்சிட்டு வந்தீங்களா மீனெல்லாம்?